அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. விளம்பரத்திற்காக நற்செயல் புரியலாமா என்ற கேள்விக்கான பதில். விளம்பரத்திற்காக நற்செயல் புரியக்கூடாது என்ற பதிலைத்தான் இதிலே தருகின்றோம். யார் விளம்பரத்திற்காக நற்செயல் புரிகிறாரோ அவரை பற்றி அல்லாஹு மறுமை நாளில் விளம்பரப்படுத்துவான். யார் முகஸ்துதிக்காக நற்செயல் புரிகிறாரோ அவரை அல்லாஹு மறுமை நாளில் அம்பலப்படுத்துவான் என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் ஜூன்துபின் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். நூல் புகாரி ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் பதிவாகியுள்ளது. விளக்கம்: இறைவனுக்கு செய்யும் எல்லா வணக்கங்களும் அல்லாஹ்வுக்காக மட்டுமே இருக்க வேண்டும். மன தூய்மை இல்லாத எந்த அமலும், அது பெரியதாக இருந்தாலும் சரி சிறியதாக இருந்தாலும் சரி, அது ஏற்றுக்கொள்ளப்படாது. இந்த அடிப்படையில் உண்மையை விளங்காத பலர் பலர் அரசியல்வாதிகளைப் போல் விளம்பரத்திற்காக செயல்படுவதை பார்க்கிறோம். அடுத்தவர்கள் தர்மம் செய்யும் போது கூட அதை விளம்பரப்படுத்தி அதில் தம் பெயரையும் இணைத்து நான் தான் வழங்கினேன் என்று கூறுவதையும், அடுத்தவர்கள் புகழ வேண்டும் என்பதற்காக வணக்கங்களில் ஈடுபடுவதையும் பார்க்கிறோம். இஸ்லாத்தின் முக்கிய வணக்கங்களில் ஒன்றான ஹஜ்ஜி என்ற கடமையை கூட இன்று நாங்கள் ஹஜ்ஜி செய்ய செல்கிறோம் என்று போஸ்டர்கள், பேனர்கள், மாலைகள், விருந்துகள் என விளம்பரம் செய்வது தங்கள் நன்மைகளை தாங்களே அழித்து கொள்ளும் காரியமாகும். இவ்வாறு செய்யும் மக்களை மறுமை நாளில் அல்லாஹு அம்பலப்படுத்தி அவர்கள் நன்மைகளை இல்லாமல் ஆக்கி விடுவான். எனவே வணக்க வழிபாடுகளில் மன தூய்மையுடன் செயல்பட முயல வேண்டும். ஆகையினால் விளம்பரத்திற்காக எந்த இதுகளும் செய்யக்கூடாது என்று இந்த பதில் மூலமாக நாம் தெரிந்து கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்து.